அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆன்மீக தகவல்களுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது 2025ஆம் ஆண்டு வருடத்துக்கான திருவாதிரை நட்சத்திரமும் ஆருத்ரா தரிசனமும். ஆருத்ரா தரிசனம் கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரத்தில் உள்ள நடராஜர் கோவில்களிலும் ஈழத்து சிவன் கோயில்களிலும் வெகு விமர்சனையாக நடைபெறும். சிவபெருமானுக்கு உயர்வான அபிஷேகத்தில் ஒன்றுதான் ஆருத்ரா தரிசனம். ஆருத்ரா தரிசனத்தை பார்த்தால் கோடி புண்ணியம் கிடைக்கும். திருவாதிரை என்ற சொல் சமஸ்கிருதத்தில் ஆருத்ரா என்று குறிப்பிடப்படுகிறது. திருவாதிரை தினத்தன்று நடராஜ பெருமானுக்கு செய்யப்படும் சிறப்பான அபிஷேக ஆராதனைகளை ஆருத்ரா தரிசனம் என்று அழைக்கப்படுகிறது. திருவாதிரை நட்சத்திரம் தொடங்கும் நேரம் ஜனவரி 12ஆம் தேதி காலை 11:24 மணிக்கு. திருவாதிரை நட்சத்திரம் முடியும் நேரம் ஜனவரி 13ஆம் தேதி காலை 10:38 மணிக்கு. பௌர்ணமி திதி தொடங்கும் நேரம் ஜனவரி 13ஆம் தேதி காலை 5:03 மணிக்கு. பௌர்ணமி திதி முடியும் நேரம் ஜனவரி 14ஆம் தேதி அதிகாலை 3:56 மணிக்கு. ஆருத்ரா தரிசனம் கடலூர் மாவட்டத்தில் உள்ள சிதம்பரத்தில் உள்ள நடராஜர் கோவிலில் வெகு சிறப்பாக நடைபெறும். ஆருத்ரா தரிசனத்தை காண ஏராளமான பக்தர்கள் அன்று கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபடுவார்கள். சிவன் பக்தர்கள் அனைவரும் அன்று கோவிலுக்கு சென்று ஆருத்ரா தரிசனத்தை கண்டு தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுவார்கள். ஆருத்ரா தரிசனம் என்பது தாண்டவம் என்று அழைக்கப்படும் சிவபெருமானின் பிரபஞ்ச நடனத்தை கொண்டாடும் ஒரு திருவிழாவாகும். இது மார்கழி மாதத்தில் பௌர்ணமி திதியில் அனுஷ்டிக்கப்படுகிறது. பக்தர்கள் நாள் முழுவதும் விரதமிருந்து சிவபெருமானை வணங்கி பூசை அறையில் மலர்களால் அலங்கரிப்பார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்து கொண்டிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.